வணக்கம், உங்கள் மீனவன். பெரிய உருவம் ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் இறால் வந்து சின்ன உருவம், அதை பிடிக்கிறது தான் நமக்கு சவால்.
ஏன் காலில் வருது?
இந்தாங்க.
மணல மீனா?
ம்.
Right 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 right.
இந்த லக்கத்தில் மண் மேலே மூடி இருக்கும், கீழே சேறு இருக்கும்.
தெரியலையோ?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அங்கே இந்த சேத்துல நல்லா மிதிச்சிட்டு வரோமா, இந்த இடத்துல இருந்து இப்படி காலை கழுவிக்கலாம்.
ம்.
நன்று இருக்குமோ? நல்லா புசுக்கு புசுக்குன்னு போகுதுல, அழகா இருக்கியா?
ம்.
பே.
எப்பா.
நீங்க அப்பப்போ
ஆனா அண்ணன் கரெக்டா உங்க சைடு விட்டார். பனி போட்டு மிஸ் விட்டார்.
போயிடுச்சா?
காமி வித்தியாசு. ஏய், காமி காமி.
போயிருது இல்லை.
இல்லை வேணாம், இல்லை இல்லை,
கொஞ்ச நேரம் தப்பா நினச்சி கடலைன்னா பாருங்க. ஆ.
ஈரமாக இல்லை.
அவர் இது சரி பண்ணுறதுக்குள்ளேயே
சரி, ரெண்டு சைடு நல்லா கண்ணை மூடி அப்படி இப்படி அசிங்க கண்ணை மூடிக்கோங்க.
இதில் குண்டு குழி இல்லையடா மரியாஸ். குண்டு குழி இருக்கிறது தான் நல்லா பொடி விடும்.
அங்கே போயிட்டு அங்கே.
இது
இல்லை, ஏன் காலை தட்டுப்படுதுண்ணே? இதெல்லாம் இதுதானே.
குழிதான்,
ஆ, ஒரு மாதிரி மர மரம்னு இது மாதிரி இருக்குது.
அதெல்லாம் குழிதான்.
பிடிங்கண்ணே அப்போ.
வந்துக்கிறேன். ஸ்லோவாக போடுங்க.
அது கையில் தட்டு போட்டால் தானே பிடிக்கணும், காலில் தட்டு போனால் பிடிக்கணும்.
ஸ்லோவாக போட்டுட்டு ரெண்டு சைடும் கழிச்சு ரெடியாக வந்து திருப்புங்க.
இந்த போயிட்டு
ஆ, பிடிக்கவா?
கரெக்டாக பக்கத்தில்
நீ அந்த கேமரா ஒழுங்கா பிடி.
நிறைய தட்டுப்படுதுண்ணே என் காலில்.
இந்த
சூப்பரா இருக்கா? அதாவது நிஜமாவே இங்க வந்து தேடுறவங்க கூட இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க.
காமி காமி நீ காமி.
நான் இதுவரை அவங்க இறால் நிறைய பிடிச்சாச்சு, இதுவரை நான் ஒண்ணு கூட எடுக்கல.
இந்த அந்த மரியாசு அது எப்படி புதையல் தேடுற மாதிரி தான்.
எம்மா இந்த வாரம் இந்த வாரம்
இந்த ஒரு நிறுத்தம், இந்த போதும் ஒரு நிறுத்தம்.
எப்படி இந்த முட்டைங்கால் வச்சு நடந்துறீங்களா இல்லை இப்படி?
இப்படி கையை வச்சு தடவிக்கிட்டே போகணும், கைக்குள்ளே தட்டுப்படும்.
மணி இறக்குங்க.
ஆ
டிஷர்ட்
நீங்கள் அப்புறம் இது எடுத்தீங்களா, நம்ம காந்தத்தை எடுத்தீங்களா தடவி அந்த மாதிரி தடவுங்க, அவ்வளோதான்.
ஆமாம். அண்ணா காய்ச்சி ஓடிடுச்சு.
என் கையில் காந்தம் தட்டெல்லாம் உங்கள் கையில் தட்டு பிடிச்சிடலாம். அந்த மாதிரி தான். ஏதாவது இப்படி கையை அப்படி வச்சு ஒரு குழி பள்ளங்களுக்கு நமக்குன்னா பள்ளத்துக்குள்ள அப்படியே இருக்கும், அப்படியே கையை வச்சு அமைக்கணும்.
ஆ ஒன்றும் பிடிக்காம இருக்கு.
பாவம் சின்ன சைஸாக இருக்குது, குழச்சி போட்டு கலந்துட்டு இருந்தது எங்களுக்கு.
ஒண்ணுமே பிடிக்கல இதுவரை.
ஆ, பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். ட்ரைனிங் தானே. ஆ, இதுக்குள்ளே அப்படியே போட்டுருங்க, வாழை போட்டுருங்க. ம்,
சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று பிடிச்சாச்சு.
சக்ஸஸ் ஒன்று பிடிச்சாச்சு. அப்படியே பிடிங்க.
ஒரு நிமிஷம். அண்ணன் வந்து ஸ்டெடியாக நின்று உள்ள உங்க
ம், இதான் பிடிச்சி
ஏய், இதில் வந்துருக்கேன்.
என்ன
தட்டுப்படுச்சு, நான் உரசிட்டு வந்துட்டேன்.
அவரை பிடிக்க வேண்டியதானே போகிறேன்.
என்ன
அது.
இது நன்மைடா.
ஏ இல்லை, நண்டு கழிச்சு காணும்.
இன்னைக்கு ஃபுல்லாக காலக்கியாக தான்.
ஏ காலை வச்சு பயிற்சி எந்த இடத்த கல்லு ஓடிட்டு.
வாய்க்குள்ள அதை கடிச்சிட்டு பேசுறது காலக்கையா லாங்குவேஜ் மாதிரி இருக்கு.
ஏ நண்டு தானே உங்களுக்கு தெரிஞ்சு.
ஏய் இல்லை நண்டு கடிச்சுனே.
நண்டு மாதிரியே தெரியலடா. நண்டுன்னு மாதிரியா சொல்லி ஏமாத்திட்டான்டா நீ. நானும்
அவங்க உயிரை பண்ணி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
நண்டு என்ன பண்ணிட போகுது? டேய் எல்லாமே நமக்கு அடிமைடா மரியாதாசு.
காலை கடிக்க மாட்டேது.
நண்டாயிருவோம்.
ம் இது ரெண்டையும் ரெண்டு வாயில கட்டிட்டு தண்ணிக்கலாம். இப்போ அந்த மியூசிக்கை போடுங்க, செமையாக இருக்கும் அந்த ரீல்ஸு.
ஏய் ஐயோ
இந்த இப்படி தண்ணிக்குள்ள எப்படி வாங்குறான். கால் கிலோட வராதா?
பார்ப்போம், போய் பார்ப்போம்
மீன் நமக்கு மீனே வர மாட்டேங்குது.
பார்ப்போம்.
ம் இங்கே போயிட்டா இந்த பிடிச்சா அதையும் விட்டுட்டா கஷ்டம் ஆசைப்பட்டு.
அது ஏதோ மீனா பெரிய மீன், பெரிய இறாலு.
நான் மறுபடியும் ஒரு நண்டு
என்ன நண்டுனே?
குடிங்க. தூங்க தூங்க. என்ன மீன் குஞ்சுக்கு அந்த நீச்சலாக சொல்லி கொடுக்கணும். அப்போல்லாம் காலை காமிச்சிருக்கேன்னு பார்த்தியேன்.
ஆஹா ஆமாம், நல்ல காலம். அதில் வெறும் காலோட முடிச்சிடும்னு நினச்சேன்.
நல்ல வேலை. இதோ நண்டு இருக்கு.
நண்டு சூப்பர் நண்டு, ப்ளூ கிராப்.
கறியை சாப்பிடலாமா? கறி குழம்பு
ஆமாம், இது சாப்பிடலாம்ல.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
சூப்பராக இருக்கும்.
இந்த பாருங்க,
கொஞ்சம் இந்த பாருங்க, கொஞ்சம் உங்க ஃபேஸ்.
அது இவரை கடிச்சிடும், விடாது.
கடிச்சு
ஐயான்னு கத்துறப்பல கத்திட்டு கடிச்சு இந்த நண்டை பிடிச்சிக்கிட்டே இந்த ரெண்டு இடுக்கு கடிச்சு ஒத்த காலை கடிச்சு விட்டுருவாப்புல. அந்த ரெண்டு பிடிச்சி கொண்டாங்க. ஒன்று கடிச்சா விட்டுட்டா விட்டுரும்ல.
அவரை கடிச்சிட்டு ஓடிக்கிட்டு ஒரு கல்லுண்டி
சிரிப்பாக தான் இருக்கும் அவரோட அந்த ஒரு வீடியோ முன்ன போட்டு அந்த வீடியோ பார்த்தாலே எடிட் பண்ணுவது விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஆனால் பீப் மட்டும் போடணும் அவளுக்கு. ஆனால் எடிட் எடிட் இந்த ஒரு
ஆள்
தலைவர் ஒரு கூனி விட்டுட்டாப்புல, பெரிய கூனி விட்டுட்டாப்புல.
பொட்டில் போயிட்டு
வசந்தி
சட்டமாடுக்கு. ஆ மீன் பிடிச்சா மோசமான
அங்கனுக்குள்ள நிறைய கிடந்துச்சு. என்னது இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு?
ஆ மீனு
பிடிச்சா சின்ன இறாலு கடிச்சாச்சு, போட்டாச்சு.
மீனையா வேணாம் வேணாம்.
பச்சோட
குடிக்கிறதுல பாதி வாய் உள்ளதான் போவேன்.
எது இது?
அழுத்து
ஒரு இறாலை பிடிச்சி அப்படியே கடிச்சு தின்னாச்சு.
ம் இப்போ தானே, இப்போ தானே எடுத்தீங்களா?
எங்க
இப்போ எடுத்தீங்களான்னு கேட்டேன் மரியாசு.
அது எடுக்கல.
எதுக்கு எடுங்க, சூப்பராக இருக்கும்.
நான் எடுத்துட்டேன்.
நல்லா இருக்குமே. பத்தே சாப்பிட்டு பாருங்க.
ஒன்று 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 என்ன போச்சு?
அடுத்து நல்லா இருக்குமே இது.
கிடைச்சா அப்படியே சாப்பிட முடியல.
நான் சாப்பிட மாட்டேன், அவன் சாப்பிட்டான். மரியாசு பிடிக்கட்டும், பிடிச்சி அப்படி வச்சுக்கிட்டேன். சூப்பராக அன்றைக்கெல்லாம் 5 மணி தின்னுட்டான்.
ம்
பத்தியில் நான் திட்டினதுக்கப்புறம் டே வீடியோ காட்டணும்டா கொஞ்சமாக சொன்னதுக்கப்புறம் தான்
அது ஒரு டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட் உங்களுக்கு சொன்னா புரியாது. அது வந்து
இவங்க காலை ஃபாலோ பண்ணி நான் போறதுனால தான் எனக்கு எதுவும் கிடைக்கல போல. இல்ல
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம், வளர்ச்சி பண்ணிட்டே போகிறாங்க அவங்க. 5 கிலோ இருக்கு, 6 கிலோ
இருக்குண்ணா பெரிய இது
திருக்கண என்ன?
இருக்கு.
கிடக்கும்.
திருக்கியா?
ஆமாம்,
ஏன் வல அவனே அவனுக்கு லாஸ்ட்டாக கை
ஏன்னு இதை முதல்ல சொல்லல.
அன்னைக்கு ஒருத்தர் வலை விட்டான வலையில பிடிச்சிட்டானுங்க ஒரு
விடும்போது வலை விட்டு போட்டுருந்தாங்க, மாட்டிடுச்சு. வேற அவனே தூக்கிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு 2-2.5 கிலோ இருக்கு.
ஏன் திருக்க என்ன பண்ணும்?
இன்னும்
திருக்க என்ன பண்ணுமா?
கடிக்குமா?
சாப்பிடாது.
ஏய் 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 இரு, வா.
இந்த பாருங்க, என்னடா இவ்வளவு நேரம் தான் இந்த ஒரு கேனை கொண்டு
போயிட்டு
போயிட்டா விட்டா
டைலாக் முடிக்க முன்னாடி போயிடுச்சு. இங்க பாருங்க, இங்க வந்து திருக்க இருக்குன்னு சொல்லாம என்ன கூப்பிட்டு வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இருக்கு.
திருக்கெல்லாம் முள்ளு குத்துச்சுன்னா அப்படிதான்,
பாட்டுக்கலாம்.
லாவுலாம் செருவுச்சுன்னா ஆள் காலி.
அவ்வளவுதான். ஒருத்தர் திருக்க குத்தி தானே செத்து போனா அந்த டிஸ்கவரியில் உள்ளவன்.
ஆமாம், அந்த டிஸ்கவரியில் ஒன்று.
சரி வரட்டா மாமே, போயிட்டுறேன். வீடியோ எடுத்துட்டு வாங்க.
ஒன்னே ஒன்று ஐயா,
நான் கேமராமேனை ஒன்றும் செய்யாது.
அவனோட கேமராமேனுக்கு அது தெரியும். இது கேமராமேனு, இது மீன் பிடிக்க வந்த மீன் நல்லா தெரியும் அதுக்கு.
அவன் கயிறு விட்டுன்னு என்ன கூட வந்த கூட ஒன்றா படுக்கணும். அவங்களை ஏற்றிட்டு வந்துருக்கேன்.
ஆ
ஏற்றிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
என்ன அந்த காலத்துல மீன் வந்து இந்த லெமனில் போட்டு தான் அதிகமாக கொண்டு வராங்க.
மக்களே, இவ்வளோ நேரம் நம்ம வந்து அந்த குத்து வலையை போட்டு அங்கேயுமா தடவி கை வச்செல்லாம் பிடிச்சி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. இங்க காமிச்சாரேன் எப்படி இங்க பாருங்க, இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
பாருங்க.